இன்னைக்கு தமிழகத்தில் பரபரப்பாக போய்க்கு இருக்கிற ஒரு விஷயம்னா விக்கிரவாண்டி தேர்தல் தாங்க. இந்த தேர்தலில் வந்து இப்போ எல்லோரும் வந்து பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காங்க. அந்த பிரச்சாரத்தில் முதல்ல வந்து பிரச்சாரத்தில் இறங்குனது அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் தாங்க இறங்கியிருக்காரு. இறங்கின முதல் மேடையிலே வந்து பல சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். வந்து மேடையில் பேசுறாரு. பேசின உடனே என்ன பண்றாருன்னா, அதிமுகவும் தேமுதிகவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா எல்லோரும் முன்னாடியும் கேட்டாரு. இதுவரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து சரி, தேர்தலில் சந்திச்ச வரைக்கும் சரி, யார்ட்டையும் வந்து கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லி உறுதியா இருந்த சீமான் வந்து திடீர்னு அதிமுகவும் தேமுதிகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை நாம தெரிவிங்க. அதே மாதிரி வந்து கீழே லைக் பட்டன் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு திடீர்னு விக்கிரவாண்டி தேர்தலில் எதுக்கு ஆதரவு கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். விக்கிரவாண்டி தேர்தல் அறிவிச்ச உடனே அதிமுகவும் தேமுதிகவும் புறக்கணிச்சிட்டாங்கன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இந்த முதல் கட்ட பிரச்சாரம் அப்படின்னு சொன்னோடனே பிரச்சாரத்துக்கு வந்து சீமான் வராரு. சீமான் வந்து மேடையில் ஏறி பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அதிமுக எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறார். அவர் சொன்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, 2009ஆம் ஆண்டு நான் அதிமுகவுக்காக வந்து பிரச்சாரம் பண்ணேன், ஜெயலலிதா இருந்த காலத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் அப்போ வந்து ஒரு துட்டு வாங்கலை, ஒரு ரூபா காசு வாங்கலை, உண்டியல் குலுக்கி தான் வந்து நான் வசூல் பண்ணி அது மூலம் தான் நான் பிரச்சாரம் பண்ணேன் அப்படிங்கிறார். எதுக்கு இவர் பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னா, அன்று வந்து இலங்கையில் இருக்கிற இலங்கை தமிழர்களை வந்து கொன்று குவிச்சதுனால காங்கிரஸ் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாரு. காங்கிரஸ் எதிர்க்க ஆரம்பிச்சது, காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த திமுகவை எதிர்த்து அவர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார். அந்த சமயத்தில் மட்டும் இல்லைங்க, 2017 14லையும் வந்து நான் பிரச்சாரம் பண்ணேன், அதுவும் அதிமுகவுக்காக ஜெயலலிதா அம்மாவுக்காக பிரச்சாரம் பண்ணேன். இப்படி 2-3 முறை வந்து அதிமுக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அதனால நீங்க எனக்கு ஒரு முறை ஆதரவு தெரிவிங்க அப்படிங்கிறார். சேலம் ஏன்னா அதிமுக வந்து புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணிச்ச பின்னாடி இன்னைக்கு நான் பல தடவை பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், பிரச்சாரம் பண்ணேன், அதனால ஒரு தடவை ஆதரவு கொடுங்கன்னு கேட்கிறாரு. இந்த கேட்கறது இதே ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா ஒரு முடிவு இருக்கு. ஆனால் வந்து எடப்பாடி அப்படிங்கிறதுனால எடப்பாடி வந்து இதுக்கு சம்மதிப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க. அவர் சீமான் வந்து அதிமுக மட்டும் இல்லைங்க, தேமுதிக கட்சியும் கேட்கிறாரு. தேமுதிக கட்சியில் இருக்கிற கேப்டன் விஜயகாந்துக்காக நான் 34 தொகுதிக்கு மேலே வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அவர் நின்ற எல்லா தொகுதியிலும் போய் பிரச்சாரம் பண்ணி கேப்டனுக்காக நான் வாக்குகள் சேகரித்தேன். அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணியில் இருக்கும்போது இந்த விஷயம் நடந்துச்சு. அதுவும் இல்லாமல் கடைசி டயத்தில் ஒரு அரை மணி நேரம் இருக்குங்க, தேர்தல் பரப்புரை முடிகிறதுக்கு அரை மணி நேரம் இருக்கும்போது அந்த அரை மணி நேரத்துலேயே நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி அந்த அரை மணி நேரத்தில் முடித்தேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அதனால தேமுதிகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த உடனே ஜெயக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுக சேர்ந்த ஜெயக்குமார், அவர் வந்து ஆதரவு இதெல்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா நாங்கள் வந்து புறக்கணிச்சிருக்கோம். அதாவது தேர்தல் வேணாம், இது திமுக அரசுடைய தேர்தல் வந்து பணநாயம் விளையாடும் அராஜகமாக இருக்கும், தேர்தல் வந்து ஒரு நேர்மையாக நடக்காது அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சு நாங்கள் புறக்கணிச்சிட்டோம். நாங்கள் புறக்கணிச்சதுனால ஆதரவெல்லாம் கேட்கக்கூடாது, ஆதரவு தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அவர் ஆதரவு தராரோ தள்ளியோ அங்கே இருக்கிற தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து அதிமுக தொண்டர்கள் இருப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் அவங்க வந்து யாருக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீங்கள் தான் புறக்கணிச்சாங்க, அதிமுக புறக்கணிச்சிருச்சு, சரி அதிமுக புறக்கணிச்சது, தொண்டர்கள் யாரும் வந்து வாக்கு போடாதீங்க, வாக்கு செலுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து தவறு, தவறான விஷயத்தை முன்னுதாரணமாக வைக்க முடியாது. அதிமுக சேர்ந்தவங்க அதிமுக தொண்டர்கள் யாரும் வாக்களிக்காதீங்கன்னு சொல்லக்கூடாது, அது சட்டப்படி தவறான விஷயம். அதனால் அதிமுக தொண்டர்கள் வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பல பேர் வந்து தலைமை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, அதனால வந்து நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் சில பேர் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான பேர் வந்து வாக்களிக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த முறை வந்து அதிமுக புறக்கணிச்சிட்டாலும் இந்த முறை நாம் தமிழர் கட்சி இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறையாச்சும் ஓட்டு போட்டு பார்ப்போமே, என்னதான் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா எதிர்த்து வந்து திமுக இருக்கு, திமுகவுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து வாக்களிப்பது ரொம்ப கடினம். அதே மாதிரி வந்து அடுத்த சைடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாலும் அதுல வந்து பிஜேபி இருக்கிறதுனால அந்த கூட்டணிக்கு வந்து வாக்களிப்பதும் பெரிய விஷயம். அதனால வாக்களிக்க எண்ணும் அதிமுகவினர் வந்து கண்டிப்பா வந்து நாம் தமிழருக்கு வாக்களிப்பதற்கு தான் சந்தர்ப்பங்கள் அதிகமா இருக்கு. அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால இங்கே நாம் தமிழர்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது உயரும். அதே சமயம் அதிமுகவும் தேமுதிகவும் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, வெற்றி வாய்ப்புன்னு சொல்லலாம். ஆனால் ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா இன்னைக்கு ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்துட்டார். சந்திரபாபு நாயுடு வந்த உடனே என்ன பண்ணார்னா, ஜெகன்மோகன் ரெட்டி மேலே என்னென்ன வழக்குகள் இருக்கோ இல்லை அவர் என்னென்ன ஊழல் பண்ணான்னு சொல்லி அவர் பின்னாடி இருக்கிற ஊழல்கள் ஃபுல்லாக தேடி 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 எடுத்து இன்னைக்கு வந்து அவருக்கு இந்த பெரிய கோடிக்கணக்கான பங்களா கட்டியிருக்காரு, இவர் இந்த விஷயம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் தோண்டி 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 எடுத்துருக்காங்க. ஒரு தோண்டி தோண்டி எடுக்க எடுக்க ஜெகன்மோகன் ரெட்டியுடைய சுயரூபம் அப்படிங்கிறது வந்து இந்தியா முழுவதும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓ, ஜெகன்மோகன் ரெட்டி எவ்வளோ பண்ணி வச்சிருக்காரு, அப்பா இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இதனால ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து பேசாம நம்ம தப்பிக்கணும், நம்ம தப்பிக்கணும் என்ன செய்யறது, ஏதாவது ஒரு மத்திய கட்சியோட கூட்டணி சேர்த்துருவோம் அப்படின்னு பார்க்குறாரு. இல்லை கட்சியை கலைச்சிட்டு ஏதாச்சும் ஒரு வேற கட்சியோட இணக்கமாயிருமான்ற ஒரு சூழ்நிலை இருக்கார் அவர். இதே திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வருது, ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்துல அதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த அதிமுக எதுவுமே செய்யலையா? அது அதிமுகவில் இருந்த அமைச்சர்கள் எதுவும் செய்யலையா? அதே வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தால் பிரச்சனை இல்லை, ஜெயலலிதா அம்மா இல்லாமல் இவங்க ஊழலே இல்லாமல் ஆட்சி நடத்துனாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லைங்க. இப்போ ஆட்சி வந்து ஊழலே இல்லாமல் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் ஆட்சி நடத்தாங்கன்னா அவங்க ஆட்சி சிறப்பான ஆட்சி தானே. அப்போ திமுக வந்து அவங்க மேலே எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஏற்கனவே கொடநாடு வழக்கெலாம் இருந்துச்சு. கொடநாடு வழக்கில் வந்து எடப்பாடி உள்ளே போயிடுவாரா அப்படின்னு ஒரு வழக்கு ஓடி இருந்துச்சு. அந்த வழக்கே இப்போ கமுக்கமாயிடுச்சு. அதான் சசிகலா அம்மாவே கேட்டிருந்தாங்க, கொடநாடு வழக்கு என்னாச்சு அப்படின்ட்டு. அப்போ திமுக வந்து ஏதோ டீலிங் பண்ணியிருக்கு அதிமுகவோட அப்படின்றதுலாம் பல பேர் அமமுக உடைய தினகரன் சொல்லியிருக்காரு, சசிகலா அம்மா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தேர்தலில் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் புறக்கணிங்க, நீங்கள் நிற்காதீங்கன்னு சொல்லி திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக கூட அதிமுக நிற்காம இருக்கலாம். ஏன்னா அதிமுக நிற்கலன்னு வச்சுங்க, வெற்றி என்பது பிரம்மாண்டமாக இருக்கும் திமுகவுக்கு. ஏன்னா அதிமுக வாக்குகள் ஃபுல்லாக அப்படியே ஸ்டாப் ஆயிடும். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்கிற வாக்குகளை விட, நாம் தமிழர் கிடைக்கிற வாக்குகளை விட திமுகவுக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கும். அந்த வாக்குகள் அதிகமாக கிடைச்சா என்ன ஆகும்னா, அங்கே நிற்கிற பாட்டாளி மக்கள் கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ டெபாசிட் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா இவங்களுடைய ஓட்டுகள் அப்படின்னு பார்த்தா 1 லட்சம் ஓட்டு 2 லட்சம் ஓட்டுன்னு வந்துருவாங்க திமுக. அங்கே வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளும் பாட்டாளி மக்களுடைய வாக்குகளும் குறைவாக இருக்கும்போது அங்கே டெபாசிட் இழந்து மறுபடியும் இப்போதான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மாநில கட்சி அந்தஸ்து வாங்குச்சு. அந்த அந்தஸ்தோட புடுங்கிறதுக்கான வேலைகளை மறைமுகமாக திமுக பார்க்கலாம். அந்த திமுக பார்க்கறதுக்கு அதிமுக மறைமுகமாக ஆதரவோட கொடுக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை பல நெட்டிசன்களும் இந்த விஷயத்தை சொல்லிக்கிருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து அவர் ஆதரவு தெரிவிங்க, அதிமுக வந்து எனக்கு ஆதரவு தெரிவிங்க, அதிமுக வந்து எனக்கு ஆதரவு தெரிவிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆதரவு தெரிவிப்பாங்களா? ஆனால் ஜெயக்குமார் ஆதரவு தெரிவிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. தேமுதிக கட்சி வந்து இதுவரைக்கும் எந்த நிலைப்பாடு எடுக்கல. ஏன்னா பிரேமலதா மேடம் தான் வந்து எடுக்கணும். அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அதிமுகவை பகைச்சிக்கிட்டு எந்த விஷயம் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னாக்கா அவங்களும் ஆதரவு தெரிவிப்பது என்பது இயலாத காரியம். ஆனால் அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் வந்து இந்த பேச்சு மூலம் அந்த தேமுதிக தொண்டர்களையும் அதிமுக தொண்டர்களையும் சில பேர்த்த தன் பக்கம் இழுத்து வாக்குகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த வார்த்தையெல்லாம் வரும்போது அவங்க ஆமாப்பா அவர் சீமான் வந்து அம்மா இருக்கிற காலத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அது அதிமுகவுக்காக ஆதரவாக வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. பாவம் நிறைய தடவை பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இந்த தடவை ஆதரவு தெரியும், எனக்கு ஒரு தடவை ஓட்டு போடுங்கன்றாரு. ஒரு தடவை ஓட்டு போடுவோமே அப்படின்ட்டு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இவர் சொல்கிற காரணம் என்ன, திமுகவை வீழ்த்துவதற்காக நம்ம ஒன்று சேருவோம் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து கூட்டணியே வேணாம். போன முறையில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து லோக்சபா தேர்தலுக்கு கூட்டணிக்கு வா வா வான்னு அழைச்சாங்க எடப்பாடி. ஆனால் கூட்டணிக்கு போகவே இல்லை. அந்த கோபமாக கூட இருக்கலாம். இப்போ இந்த தடவை ஆதரவு தெரிவிங்கன்றதுக்கு தெரியாமல் இருக்கிறது, தெரியுங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த காரணம் கூட இருக்கலாம். இருந்தாலும் இந்த முறை விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் வீழ்த்த வேண்டும். யாரை வீழ்த்த வேண்டும்னா திமுக என்ற பொது எதிரியை வீழ்த்த வேண்டும். அதுக்காக நம்ம இருக்கிற எதிரிகள் சண்டைகளாக இருக்கான், நாம எல்லாம் தனித்தனியாக இருந்து திமுகவை வீழ்த்துவது என்பது இயலாத காரியம். அதனால நாமெல்லாம் ஒன்று சேருவோம், நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவோம்னு சொல்லி சீமான் சொல்றாரு. இதே தான் பழைய போர்க்களத்திலே நடக்கும். போர்க்களத்தில் என்னன்னா ஒரு பெரிய நாடு படை பலத்தில் எல்லாருமே அதிகமாக இருக்குது, படை பலத்தோட இருக்கு. அந்த நாட்டை வீழ்த்துறதுக்கு ஒரு சின்ன நாடு போய் வீழ்த்த முடியுமா? சின்ன போர்ப்படையோட போய் வீழ்த்த முடியுமான்னா வீழ்த்த முடியாது. அப்போ என்னன்னா அவன் அந்த காலத்தில் வந்து சின்ன சின்ன ராஜாக்கள் அங்கே வந்து அவங்க அவங்க படைகளை ஃபுல்லாக ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து பெரிய படையாக்கி அந்த படையை வந்து வீழ்த்துவாங்க. இதுதான் வந்து வெற்றிக்கான வழியும் சரி, ஒரு பெரிய படையை வீழ்த்துவதற்கான வழியும் சரி. அந்த வியூகத்தை தான் வந்து சீமான் இங்கே சொல்றாரு. நாமெல்லாம் சின்னதாக இருந்தாலும் எனக்கு ஆதரவு தெரியுங்க, நாம வந்து சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பொது எதிரியை வீழ்த்துவோம் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாரு. ஆனால் இதுக்கு அதிமுகவும் தேமுதிகவும் செவி சாய்ப்பதற்கு இயலாத காரியம். இருந்தாலும் சீமான் வந்து தன்னுடைய முயற்சிப்படி அங்க வாக்குகள் வாங்குறதுக்கு அதிகமான வாக்குகள் வாங்குவார். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜாதி ரீதியிலும் ஓட்டுகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிது, பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறதுனால அங்கே அதிமுகவில் இருக்கிற அதே ஜாதியை சேர்ந்த பல பேர் வந்து சரி நம்ம கட்சி அதிமுக தான் நிற்கல, நம்ம ஜாதியை சேர்ந்தவங்களாச்சும் நிற்கிறாங்க, அதனால நம்ம ஜாதி வெறியில் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ இங்கே நாம் தமிழரும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வாக்குகள் வாங்கும். இருந்தாலும் பெரிய முதலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி திமுக அடுத்து இன்னும் இறங்கலை. இன்னும் வந்து இன்னொரு 10-15 நாள் இருக்குது தேர்தலுக்கு. இந்த 15 நாளில் என்னென்ன செய்ய போகுது, அவங்களுடைய நடவடிக்கை என்ன? இன்னைக்கு வந்து ஆதரவு கேட்கிறாரு, ஆதரவு கொடுக்கல. இருந்தாலும் திமுகவுடைய வியூகங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும்.